ஒரு அரசியல் பேரணியில் உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்திற்குள் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வருவார் என்று சிலர் கூறி வருவதாக கூறினார். ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வருவார் என்பது இலங்கையில் நடக்குமா என்பது தனக்கு சந்தேகம் என்றும் அது வேறு எங்காவது இருக்க வேண்டும் என்றும் கூறினார். பல தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியடைந்த ரணில் ஆகஸ்ட் மாதத்திற்குள் ஜனாதிபதியாக வருவார் என்று கூறப்படுவதாக கூறினார். அத்துடன் சஜித் பிரேமதாச இந்த ஆண்டு டிசம்பருக்குள் ஜனாதிபதியாக வருவார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிம் சமீபத்தில் கூறியதாகவும் அவர் வெளிப்படுத்தினார். இது வேறொரு பிரபஞ்சத்தில் இருக்க வேண்டும் என்றும் இந்த அறிக்கைகள் தேசத்திற்கோ அல்லது மக்களுக்கோ ஏதேனும் பயன்பட்டதா என்றும் கேள்வி எழுப்பினார். அரசாங்கத்தை தோற்கடிக்க விரும்புவோர் தற்போதைய அரசாங்கத்தை விட சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்று ஜனாதிபதி ஏற்கனவே கூறியுள்ளதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தோற்கடிக்கப்படாது என்பதால் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் வலியுறுத்தினார்.